<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. கவறும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகியார் அப்படின்னு என்ன அர்த்தங்க? கவரும் அப்படின்னு சொன்னா சூதாட்டம், கழகமும் அப்படின்னு சொன்னா சூதாடும் இடமும், கையும் அப்படின்னு சொன்னா அவனுடைய கைத்திறமையை நம்பி, சரிங்களா, கைத்திறமையில நம்பி, தருக்கி அப்படின்னு சொன்னா விரும்பி, இவர் யார் அப்படின்னு சொன்னா கைவிடாதவர்கள், இல்லாகியார் அப்படின்னு சொன்னா இல்லாமல் போய்விடுவார்கள், வாய்ப்பு வசதிகள் பொருளை இழந்து விடுவார்கள். சரிங்களா? அதான் இங்கே சூதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வள்ளுவர் சொல்றாரு. அப்ப சூதாட்டம் அப்படின்றது அந்த சூதாடும் கருவியை நம்பி, சூதாட்டத்தை நம்பி, அந்த சூதாடும் இடத்தை நம்பி, தன்னுடைய கைத்திறமையை நம்பி, சரிங்களா? நான் நல்லா போடுறேன் பாருங்க, அந்த தாயக்கட்டையை வந்து நல்லா உருட்டுறேன், இல்லை சீட்டை வந்து நல்லா கரெக்டாக போட்டு எடுப்பேன், அந்த கைத்திறமையை நம்பி அதை விரும்பி, சரிங்களா, நான் விரும்பி செய்கிற அந்த வேலையை அப்படின்னு சிலர் செய்கிறாங்க சூதாட்டத்தை. இவர் யார் அப்படின்னு சொன்னால் அந்த சூதாட்டத்தை விடாதவர்கள் என்னவா ஆயிடுவாங்களாம்? ஒன்றுமே இல்லாதவர்கள் ஆகி விடுவார்கள், வறுமையை அடைந்து விடுவார்கள் அப்படின்னு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அப்போ சூதாட்டத்தை விட்டு விடுங்கள் என்கிற ஒரு கருத்தை இங்கே வலியுறுத்துகிறார் நம்முடைய வள்ளுவர். சரிங்களா? நன்றி, வணக்கம்.